தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாளில் பேசாத எழுதாத ஒரு கொச்சையான செய்தியை நேற்று கடலூர் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியுள்ளார் அவர் பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கிறது நாங்கள் சீமானிடம் அவர் கட்சியினிடம் கேட்க விரும்புவது தந்தை பெரியார் எந்த தேதியில் அப்போதாறு பேசினார் எந்த பத்திரிகையில் எழுதினார் என்ன ஆதாரம் என்று கேட்டதற்கு இன்னைக்கு வரை பதில் கிடையாது தமிழ்நாட்டில் கேட்டால் பாண்டிச்சேரிக்கு ஓடுறார் சீமான் ஏங்க பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குது அங்கே உள்ள போலீஸ் வந்து பாதுகாப்பாங்க என்று அங்கே சென்று இருக்கிறார் சீமான் பேசியது புதிய தண்டனை சட்டம் அதாவது பாரதிய நியாய சங்கிதா என்ற புதிய தண்டனை சட்டம் பிரிவுகள் நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி தொண்ணூத்தி ஆறு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு முன்னூத்தி மூணின் கீழ் கடுமையான தண்டனைக்குரிய குற்றம் சீமான் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் ஒரு வதந்தியை உருவாக்கி இருக்கிறார் தந்தை பெரியாரை கொள்கை ரீதியாக தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழ்நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள் அதில் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள் தந்தை பெரியாரின் கொள்கையை ஆதரிப்பவர்கள் லட்சக்கணக்கிலே தமிழர்கள் கட்சியை தாண்டியும் இருக்கிறாங்க அதே சமயம் தந்தை பெரியாரின் கொள்கை எதிரிகள் ஆர்எஸ்எஸ் பாஜக பிஜேபி இந்து முன்னணி நாம் தமிழர் போன்ற வலதுசாரி சக்திகள் தமிழ்நாட்டில் அவர்களும் அரசியல் செய்து வருகிறார்கள் இந்த ரெண்டு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் சீமானவர்கள் பேசியிருக்கிறார் அவர் பேசியதின் தொடர் விளைவாக இன்று அவர் வீட்டு முன்பாக போராட்டம் நடந்திருக்கிறது அங்கே ஒரு கார் உடைக்கப்பட்டு இருக்கிறது பாண்டிச்சேரியிலும் போராட்டம் நடந்திருக்கிறது இருக்குது அவர் பேசியதை தொடர்ந்து ஒரு சமூக பதட்டம் என்பது தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது இது ஒரு கலவர சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் சீமான் பேசியிருக்கிறார் ஏற்கனவே புத்தக நிகழ்ச்சியில் நான் திட்டமிட்டு தான் அப்படி பேசினேன் நான் பேசின சர்ச்சை வரணும்னு தான் சீமான் எனவே அவர் மீது உரிய சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அதே போல தொடர்ச்சியாக சமூக பதட்டத்தை உருவாக்குவதால் பெரியார் அவர்களை பிறப்பின் அடிப்படையில் வேறுபடுத்தி அவர் பேசுவதால் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவரை கைது செய்து கைது செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர் நாங்கள் கோரி இன்று மதுரை அண்ணாநகர் நிலையத்தில் இந்த புகாரை அனுப்பியிருக்கிறோம் கொடுத்திருக்கிறோம் எங்கள் கேள்வி சீமானுக்கு இப்ப பெரியார் வந்து அவர் கன்னடத்துக்காரர் தமிழர் இல்ல அந்நியர் என்று அவர் பேசுறார் அப்ப நாங்க ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக மதுரை பகுதி மக்களுக்காக தேனி மாவட்ட மக்களுக்காக சொத்தை அணை கட்டினாரு அவருக்கு மணிமண்டபம் கட்டி இன்றும் அவரை கடவுளை போல் வழிபடுகிறார்கள் பென்னி குயிக்னு எத்தனை பேர் பேர் வச்சிருக்கிறாங்க பென்னி குக்கிய அந்நியர் அவருக்கு எதுக்கு மணிமண்டம் கட்டுறீங்க மணிமண்டபத்தை போய் இடிச்சிருவோம் அப்படின்னு சீமான் சொல்வாரா கனடாவில் பிறந்து திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜீவிப்போம் திருவாகசத்தை மொழிபெயர்த்தவர் ஜீவிப்போம் நாளடியாரை மொழிபெயர்த்தவர் ஜீவிப்போம் சாகும் போது ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என் கல்லறையில் எழுதுங்கன்னு சொல்லி திருக்குறளையும் நாளடியாரையும் என் கல்லறையில் வைங்கன்னு சொன்னவர் ஜீவிப்போம் அவர் அந்நியம் பேசுகா நீ ஏன் அம்பேத்கர் எடுத்துக்கோங்க அம்பேத்கரை கொள்கை வழியாட்டிகளாக கொள்கை வழியாட்டியாக கொள்கை தலைமையாக விடுதலை சிறுத்தை கட்சியினர் வைத்திருக்கிறார்கள் விஜய் கட்சி கூட அவரை கொள்கை வழியாட்டின்னு சொல்லி அம்பேத்கர் வந்து அன்னியரு மகாராஷ்டிராவில பிறந்தவர் மராட்டி மொழி பேசுறவர் பெரியார் வந்து கன்னட மொழி பேசுறவர் போல அம்பேத்கர் வந்து மராட்டி மொழி பேசுறவர் அவரை வந்து நாங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் வந்து ஏன் ஏத்துக்கிட்டீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அதே போல் விஜயின் கட்சியோ அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தவறு அந்நியரை ஏற்காது அப்படின்னு நீ அப்படி பேச முடியுமா பேச தைரியம் இருக்கா சீமான் வார்த்தையிலே நாங்க கேக்குறோம் நல்ல வேணாம் ஏதாவது வாயில சீமான் மாதிரியே வந்துடும் ஆனா அவருக்கு அந்த தான் பதில் சொல்லணும் அப்படி பக்கத்துல வேற கேட்டுக்கிடுவாரு அதே போல சொல்லணுமான்னு தெரியல அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு நீ அம்பேத்கர் நீ தைரியம் பெருத்தா பேசிப்பாரு நீ தைரியம் பெறுத்தா தமிழ்நாட்டு அரசியல் செய்யணும்னா நீ பேசிப்பார் பாப்போம் சீமான் எந்த விஷயம் பெரியார் என்ன பங்களிப்பு செய்தார்னு கேக்குறாரு நான் கேட்கிறேன் சீமான் தமிழ்நாட்டுக்கு என்ன பங்களிப்பா செஞ்சாரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னா நீதிக்கு சாட்சியெல்லாம் வந்துச்சு இந்தி இந்தி இன்னைக்கு நுழைய முடியலன்னா தமிழ்நாட்டில் அது பெரியார் தான் காரணம் முதன் முதல்ல அரசியல் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு பெரியார் தான் காரணம் இங்கே உள்ள பெரும்பான்மை சாதிகள் எல்லாம் தேவர் கவுண்டர் செட்டியார் நாடார் கோனார் வன்னியர் எல்லாத்துக்கு இடஒதுக்கீடு வந்தது பெரியார் தானே காரணம் வைக்கம் வரை போராடினார் இல்லையா சாதி பேர் இன்னைக்கு வந்து ஐயர் ஐயங்கார் கூட தமிழ்நாட்டுல போட முடியாது அது காரணம் பெரியாரா இல்லையா பெண்ணுரிமை பெண் உரிமை காலம்புரம் பேசுனாரா இல்லையா தந்தை பெரியார் பட்டம் கொடுத்ததே பெண்கள் தானே சீமான் எதாவது ஒன்னை சொல்லு ஈழத்தில் போர் நடக்கிற போது விஜயலட்சுமி மூடங்க ரூம்ல இருந்த பயதான் நீ பொம்பளை பிடிக்குதா நீ அட்ட பகலில் குடிச்சிட்டு வந்து ப்ரஸ் மீட் கொடுக்குற பொதுக்கூட்டத்துல வந்து குடிச்சிட்டு பேசுற ஒரு குடியார பயனி நீ பெரியாரை பேசுவியா பெரியார் என்ன பங்களிப்பு செந்தான்னு இவன் கேட்குறான் இவனை கேட்கறதுக்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லையா தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் ஏமெ நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலை போகிற போக்கில் சேகர் பாபா அவர்கள் பேசுவது மட்டும் இல்லை இவர்கள் திட்டமிட்டு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் சீமான் மட்டுமல்ல இதை திட்டமிட்டு பேசி இன்னைக்கு ரெண்டு பிரச்சனைங்க ஒன்று ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பார்ப்பனிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் நுழையணும்னா பெரியார் சித்தாந்தத்தை வீழ்த்து முடியும் இதை நேரடியாக பார்த்தாங்க நேரடியாக மோடி அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை அப்ப துரோகியலை கையில் எடுக்கிறார்கள் கட்டோமனை காட்டி கொடுத்தது போல் அன்னைக்கு தமிழர் தான் காட்டி கொடுத்தான் மருது பாண்டியர்களை தமிழர்கள் தான் காட்டி கொடுத்தார் இன்று தமிழ் சமூகத்தை சீமான் கொடுக்கிறார் ஆரிய சேர்ந்து கொண்டு காட்டி தமிழ்நாட்டை வீழ்த்த முயற்சிக்கிறார் நான் என்ன நீ பெரியார் கொள்கையை பேசு சாதி ஒழிப்பு பெரியார் பேசியிருக்காரு பெண் உரிமை பேசியிருக்காரு பகுத்தறிவு பேசிருக்காரு இடஒதுக்கீடு பேசியிருக்காரு இதில் சரியா தப்பான்னு பேசு அதை விட்டுட்டு அவர் எங்க பிறந்தார் அவர் அந்நியரு இப்படி பேசுறது என்பது இதுதான் வலதுசாரி அரசியல் பாஜக ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து பேசுனா பாஜக என்ன செய்வாங்க பாஜக உடனே அவர் பேசின விஷயத்தை விட்டு அவர் இஸ்லாமியர் அவருக்கு வந்து தொடர்பு இருக்கு தான் பேசுவாங்க இதே வலது சாதி தான் தமிழ்நாட்டிலே சீமான் முன்வைக்கிறார் தமிழ்நாடு ஒரு பண்பட்ட மாநிலம் யாதும் யூரு யாவரும் கேள்வி பாடினது நம்ம தான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பாடினது நம்ம தானே அந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் நாகரீகம் இல்லாமல் பண்பு இல்லாமல் அடக்கம் இல்லாமல் கேவலமா வயிறு போட வாடா அவனே இவனே என்று சீமான் என்ற ஒரு நபர் கேவலமான அரசியலை செய்கிறார் இன்று பெரியாரை தொற்று இருக்கிறார் பெரியாருக்கு இப்ப சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது ராஜாஜி உடம்பெல்லாம் மூலம் சொன்ன ராஜாஜியை பெரியார் முன்னாடி மண்டியிட்டாரு சீமான் ஒரு ஆளே கிடையாது ஆனால் சீமான் உருவாக்குற அந்த கருத்தாக்கம் அந்த கொள்கை என்பது தமிழர்களை இழிவுபடுத்துகிறார் இருக்கிறது பெரியார்னால் தமிழ்நாடு முன்னேறிச்சு சீமான் தமிழ்நாட்டை பின்னுக்கு இருக்கிறார் அதனால தான் இன்னைக்கு பேச வேண்டிய தேவையும் அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது இதுவரை பேசணும்லா விட்டோம் ஆனா இப்ப பேசினதை விட மாட்டோம் இன்னைக்கு சென்னையில் போராட்டம் பாண்டிச்சேரியில் போராட்டம் தமிழ்நாட்டிலே அடுத்து சீமான் எங்கு வந்தாலும் போராட்டம் செருப்பையும் விளக்க மாற்றி எடுத்துக்கொண்டு சீமான்கிட்ட நாங்கள் வந்து போவோம் விளக்கம் கேட்போம் இதுக்கு ஆதாரம் குர்ரா என்று கேட்போம் கொடுக்கலைன்னா செருப்பால் விளக்கம் மாத்தாலே எல்லா இடத்துலையும் வந்து அடிப்போம் அந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கும் கச்சுராஜா பெரியார் சிலையை உடப்பண்ணு வந்து பேசினாரு அவர் தமிழ்நாட்டில் நடமாட முடியாத ஒரு நிலை உருவானது இன்னைக்கு சீமானும் ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம் சேர்ந்துக்கிட்டு பெரியாரை அவமதிக்க தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க கிளம்பி இருக்கிறார்கள் நீ அப்படி பேசுனா ஓம் மொழியிலே நாங்கள் பதில் சொல்வோம் நீ சீமான் எங்க வந்தாலும் வந்து இதற்கு பதில் சொல்லிவிட்டுதான் அவர் தமிழ்நாட்டிலே நடமாட முடியும் என்ற நிலை ஏற்படும் அரசியல் அனாதையாக சீமான் என்று அவர் கட்சியில இருக்க எல்லாரும் விலை ஓடிக்கிட்டு இருக்காங்க வேற வெளியில்லாமல் ஊடக வெளியேற்றத்திற்காக பேசுகிறார் அவர் பேசியது நேரடியாக குற்றம் எனவே அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் குண்டர் சட்டத்திலே தமிழ்நாடு அரசு அவரை சிறையில் அடைக்க வேண்டும் இல்லையால் மக்களும் பெண்களும் அவர்களுக்கு பாடம் போட்டுவார்